புலியூர் பேரூராட்சி சாதாரண உறுப்பினர் கூட்டத்தில் குடிநீர் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டுமென பாஜக வார்டு உறுப்பினர் விஜயகுமார் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கரூர் அமராவதி ஆற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால், புலியூர் பேரூராட்சியில் குடிநீர் விநியோகம் தடைபட்டது. தற்போது குழாய் உடைப்பு சரி செய்யப்பட்டு குடிநீர் விநியோகம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில், இன்று நடைபெற்ற புலியூர் பேரூராட்சி சாதாரண உறுப்பினர் கூட்டத்தில் புலியூர் பேரூராட்சி பாஜக 4வது வார்டு உறுப்பினர் விஜயகுமார் கடந்த ஒரு வார காலமாக விநியோகிக்கப்படும் குடிநீரை பரிசோதனை செய்து அதன் அறிக்கையை வைத்து குடிநீர் தரமானதாக இல்லை என பேரூராட்சி கூட்டத்தில் தெரிவித்தார். இதனால் 2025-26 ஆண்டு குடிநீர் கட்டணத்தை முழுமையாக ரத்து செய்து வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்ற வேண்டுமென வலியுறுத்தினார். பேரூராட்சி கூட்டத்தில் பேரூராட்சி செயல் அலுவலர் கிருஷ்ணன், பேரூராட்சி தலைவர் புவனேஸ்வரி ஆகியோர் பேரூராட்சி வருவாயை பாதிக்கும் என கூறி தீர்மானத்தை ஏற்காததால், பாஜக 4வது வார்டு உறுப்பினர் விஜயகுமார் பேரூராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். தொடர்ந்து, பேரூராட்சி கூட்டத்தில் வர்த்தக நிறுவனங்களுக்கு வசூலிக்கப்படும் கட்டணம் மற்றும் குடிநீர் வைப்புத் தொகை கட்டணம் ஆகியவற்றை குறைக்க வேண்டுமென கூட்டத்தில் 1வது வார்டு சிபிஐ கவுன்சிலர் கலாராணி உள்ளிட்ட உறுப்பினர்கள் தெரிவித்தனர். இன்று நடந்த பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் துணைத் தலைவர் அம்மையப்பன் உள்ளிட்ட 2 பேரூராட்சி உறுப்பினர்கள் மட்டும் பங்கேற்கவில்லை. காலை 11 மணி முதல் தற்போது 3 மணியை கடந்தும் 4 மணி நேரத்திற்கும் மேலாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் பாஜக பேரூராட்சி 4வது வார்டு உறுப்பினர் விஜயகுமார் ஈடுபட்டு வருகிறார்.